Welcome to Teachers Care Academy. S G T exam கடந்த இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டே அன்னைக்கு நடந்தது. இதில் மொத்தமாக நூற்றி எண்பது கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. சயின்ஸ்லேருந்து மட்டும் முப்பது கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இதில் ஜுவாலஜிலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, அந்த கொஸ்டின்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ், அந்த ஆன்சர் நம்ம டிசிஏ அகாடமியோட புக்கில் எந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் நூற்றி இருபத்தி ஆறு என்ன கேள்வின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு வாக்கியம் கொடுத்துருக்குறாங்க, நான்கு வாக்கியம் கொடுத்துருக்குறாங்க. அந்த நாலு வாக்கியத்தில் எது வந்து சரியான விடை, எது தவறான விடை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ, முயல் ஒரு உண்மையான உடற்குடியுடைய விலங்கு. அப்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆன்சர் இது கரெக்டு. அப்போது முயல் வந்து ஒரு உண்மையான உடற்குடியுடைய விலங்கு. ரெண்டாவது, ஒவ்வொரு விந்தகத்திலும் சுருண்ட நுண்ணாளங்களை கொண்ட விந்து நாளம் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ விந்தகத்தில் சுருண்ட நுண்ணாளங்கள் இருக்குது, விந்து நாளம் வந்து மேலே இருக்குது. சரிங்களா? அப்போ இது வந்து தவறு. மூணாவது, நுரையீரல் ஃப்ளூரா என்ற உரையினால் சூழப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டு. மூணாவது வந்து கரெக்டு. நாலாவது, வலது ஆரிகுலார் வென்ட்ரிகுலார் துளை ஈரிதழ் வாழ்வினால் காக்கப்படுகிறது. ஈரிதழ் வாழ்வு அப்படிங்கிறது தப்புங்க, இது வந்து மூவிதழ் வாழ்வு. அப்போ வலது ஆரிகுலார் வென்ட்ரிகுலார் துளை மூவிதழ் வாழ்வினால் காக்கப்படுகிறது. அப்போ இதுவும் தப்பு. அப்போ சரி தவறு சரி தவறு. அப்போ அந்த ஆன்சர் எங்கே இருக்குது? Option D. அப்போ ஆன்சர் வந்து இதுக்கு ஆப்ஷன் டி. இப்போ இது நம்ம டிசி அகாடமியோட ஜுவாலஜி புக்கில் பேஜ் நம்பர் ஒன் not செவன்லேருந்து one not eight வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உண்டான ஆன்சர் இருக்குது. சப்டாபிக் வந்து முயல் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வ முயலோட வகைப்பாட்டு நிலை, வாழ்விடம், வாழ்முறை, புறத்தோற்றம், அதுக்கப்புறம் இனப்பெருக்க உறுப்பு, இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி, அட்டையின் கண்ட அமைப்பு முறையை அதன் உடல் அமைப்புகளுடன் பொருத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டை இருக்குது இல்லைங்களா, அட்டையோட கண்ட அமைப்பு அதனுடைய உடல் அமைப்பு முறையோட பொறுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷன் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் முன் ஒட்டுறிஞ்சி வாய் கண்கள். ஃபஸ்ட்டு முன் ஒட்டுறிஞ்சி வாய் கண்கள் இதெல்லாம் எங்கே ப்ரெசென்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் ஐந்து வரையிலான கண்டங்கள். அப்போது ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து என்ன, இதுக்கு ஒன்று முதல் ஐந்து வரையிலான கண்டங்கள். அப்போ இதுக்கு வந்து ரெண்டுன்னு போட்டுக்கலாமா? அடுத்தது தொண்டை. தொண்டை வந்து ஆன்சர் வந்து ஐந்து முதல் எட்டு வரையிலான கண்டங்கள். அப்போ அதுக்கு அடுத்தது வந்து ஃபோர்த்து. சரிங்களா? ஆண் இனப்பெருக்க துளை. ஆண் இனப்பெருக்க துளை வந்து பத்தாவது கண்டம். அப்போ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஒன்று. அடுத்து நெஃப்ரீடிய துளைகள். நெஃப்ரீடிய துளைகள் அப்போ கடைசி எது இருக்குது? இதுதான். அப்போ ஆறு முதல் இருபத்தி ரெண்டு வரையிலான கண்டங்கள். இதுதான் நெஃப்ரீடிய துளை.
அப்போ ஆன்சர் என்ன? Option D. Option D தான் ஆன்சர். இந்த ஆன்சர் நம்மளுடைய டிசி அகாடமியோட ஜுவாலஜி புக்கில் பேஜ் நம்பர் ஒன் not ஒனில் பார்த்துட்டிங்கன்னா இந்த வலை புழுக்களை பற்றி கொடுத்துருக்கும்போது அந்த அட்டவணையை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த அட்டவணையே முழுசாக இருக்குது. இந்த அட்டவணையில் நம்ம கொடுத்த கேள்வி பார்த்தீங்களா என்னென்ன கொடுத்துருந்தாங்க? முன் ஒட்டுறிஞ்சி வாய் கண்கள், இது இங்கே இருக்குதுங்களா, ஒன்று முதல் ஐந்து. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க கொண்ட தொண்டை, தொண்டை வந்து ஐந்து முதல் எட்டு, இதுவும் இருக்குதுங்களா. அடுத்தது நெஃப்ரீடி துளைகள், நெஃப்ரீடி துளைகள் ஆறு முதல் இருபத்தி ரெண்டு வரையிலான கண்டங்கள், இதுவும் இருக்குதா. ஆண் இனப்பெருக்க துளை இது பத்தாவது கண்டம், இதுவும் இருக்குதா. ஸோ அப்போ இது வந்து எல்லாமே வந்து இந்த ஒரே ஒரு புத்தகத்தில் இதில் அந்த அட்டவணையில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது மூணாவது கேள்வி, கொஸ்டின் நம்பர் நூற்றி நாற்பது, சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படும் நீர் இழப்பை குறைக்கும் ஹார்மோன். இப்போ இது வந்து ஹார்மோன் டாபிக் கீழே வருதுங்க. இதில் மொத்தம் நாலு ஹார்மோன் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா ஆக்சிடோசின், வாசோபிரசின், பாராதார்மோன், தைராக்சின். இதில் ஆக்சிடோசின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து பிறப்பு ஹார்மோன். ஆக்சிடோசின் வந்து பிறப்பு ஹார்மோன். இது பிற பிறக்கும்போது வலி ஏற்படுத்துறதுக்கு வந்து இதை இதை வந்து பயன்படுத்துகிறாங்க, ஆக்சிடோசின் வந்து பயன்படுது. பாராதார்மோன் மூணாவது வந்து பார்த்தோம்னா கால்சியத்தை வந்து ரத்தத்தில் அதிகரிக்க பயன்படுத்தக்கூடிய ஹார்மோன் வந்து பார்த்தோம்னா அதிகரிக்கிற ஹார்மோன் வந்து எதுனா பேராதார்மோன். மூணாவது வந்து என்ன அப்படின்னா தைராக்சின். தைராக்சின் வந்து பார்த்திங்கன்னா உடலை உடலோட அடிப்படை வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து கட்டுப்படுத்துது. அடிப்படை வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து கட்டுப்படுத்துறது தான் வந்து தைராக்சின். அப்போ கடைசியாக என்ன இருக்குது? வாசோபிரசின். இந்த வாசோபிரசின் தான் சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படும் நீர் இழப்பை குறைக்கும் ஹார்மோன். இந்த ஆன்சர் பார்க்கலாம். Answer option B. இப்போ இது வந்து நம்ம டிசி அகாடமியோட புக்கில் பேஜ் நம்பர் நைன்டி த்ரீல வாசோபிரசின் அப்படிங்கிற சப்டாபிக் கீழே உங்களுக்கு அது கொடுத்துருக்குறாங்க பாருங்க. வாசோபிரசின் இது கீழே சிறுநீரக குழல்களில் நீர் மீள் உறிஞ்சதை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படும் நீரிழப்பை குறைக்கிறது. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு பழைய கொஸ்டின் பேப்பர்லேயும் சரி, இனி வரக்கூடியதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வாசோபிரசின்னும் கேட்கலாம், ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோனும் கேட்கலாம். எப்படி கேட்டாலும் உங்களுக்கு இதுதான் ஆன்சர். அடுத்தது கூற்று ஒன்று கொடுத்துருக்குறாங்க, காரணம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கூற்று பார்த்துட்டிங்கன்னா எலும்பின் கொலாஜன் மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸில் கால்சியம் உப்பு நிறைந்துள்ளது. ஃபஸ்ட்டு கேள்வி, எலும்போட கொலாஜன் மேட்ரிக்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன இருக்குன்னு சொல்கிறாங்க, கால்சியம் உப்பு வந்து நிறைந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இது எலும்புக்கு இலக்கத்தன்மையை பய அளிக்க பயன்படுகிறது. எலும்புகள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வலுவாக தான் இருக்குது. சரிங்களா? அதனால் முதல்ல இருக்க கூற்று வந்து சரிங்க, காரணம் வந்து தவறு. அப்போ கூற்று உண்மை, ஆனால் காரணம் தவறு. சரிங்களா? அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி.
இதை வந்து நம்ம டிசி அகாடமியோட ஜுவாலஜி புக்கில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா நேரடியாக இதுக்கான விடை இருக்குதுங்க பாருங்க. எலும்பு மேட்ரிக்ஸில் கால்சியம் உப்பு மற்றும் கொலாஜன் நார் நிறைந்து எலும்புகளுக்கு வலுவை சேர்க்கிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இதனுடைய கூற்று சரி, ஆனால் வந்து காரணம் மட்டும் தவறு. சரிங்களா? அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நாலு விலங்குகள், அதனுடைய இதயம் வந்து எத்தனை அறைகள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீன்கள், ரெண்டாவது இருவாழ்விகள், மூணாவது பறவைகள், நாலாவது முதலை. சரியா? இதில் ஃபஸ்ட்டு எடுத்துட்டிங்கன்னா மீன்கள். மீன்களுக்கு வந்து இரண்டு அறை உடைய இதயம் தான். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சரிதான். ரெண்டாவது இருவாழ்விகள், இருவாழ்விகளுக்கு மூன்று அறைகளுடைய இதயம் தான், இதுவும் சரிதான். முதலை எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஊர்வனில் வரும் இல்லையா? ஊர்வன எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மூன்று அறை உடைய இதயம் தான். ஆனால் முதலைக்கு மட்டும்தான் நான்கு அறை உடைய இதயம். அதனால் இதுவும் கரெக்டு. அப்போ எக்ஸப்ஷன் எதுன்னு பார்த்திங்கன்னா பறவை தான். பறவைக்கு வந்து மூன்று அறைகளுடைய இதயம் கிடையாது, நான்கு அறைகளுடைய இதயம். அப்போ ஆன்சர் எது? Answer C. இது வந்து பேஜ் நம்பர் பதினஞ்சில் இருக்குதுங்க. இந்த பதினஞ்சில் மீன்கள், ஊர்வன இதெல்லாம் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு வந்து ஆர்டிக்கிள் வென்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு அறைகளை கொண்டது இதயம். இதே ஊர்வனில் வந்து பார்த்திங்கன்னா முதலை இருக்குது, முதலைகளில் மட்டும் நான்கு அறைகள் உள்ளது. அந்த மாதிரி தனித்தனியாக அதுக்கான ஆன்சர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது எடுத்துட்டிங்கன்னா question number one twenty seven, bacteria நோய் தொற்றுதலின் போது உயிர் எதிர்பொருளை உற்பத்தியாக்கும் செல்கள். உயிர் எதிர்பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி ஆன்டிபாடி வந்து உற்பத்தி செய்யக்கூடிய செல்கள் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஆப்ஷன் நமக்கு எது எது கொடுத்துருக்குறாங்க? மோனோசைட்டு, லிம்போசைட்டு, நியூட்ரோஃபில்லு, ஈசனோஃபில்லு. இதில் கடைசியாக இந்த ஈசனோஃபில் பார்த்துட்டிங்கன்னா அலர்ஜி ஏற்படுது இல்லைங்களா? இந்த அலர்ஜி ஏற்படும் போது வரக்கூடியதை இந்த ஈசனோஃபில், மற்றபடி வெளியே வராது. அடுத்தது நியூட்ரோஃபில் எடுத்துக்கிட்டோம்னா இது எப்போ வெளியே வரும்? நியூட்ரோஃபில்லோட வேலை என்ன அப்படின்னா நம்மளுடைய உடம்புல வந்து திசுக்கள் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா, திசுக்களில் காயம் ஏற்பட்டு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் இந்த நியூட்ரோஃபில் எல்லாம் வெளியே வரும். மோனோசைட் அப்படிங்கிறது நம்மளுடைய எலும்பில் வந்து உற்பத்தியாகி எட்டு மணி நேரம் வந்து நம்ம ரத்தத்தில் வந்து சுற்றிட்டு இருக்கு. இந்த மோனோசைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ரோபேஜாக மாறும். அப்போ இதுவும் கிடையாது. அப்போ எது உண்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எது வந்து பாக்டீரியா நோய் தொற்றுதலின் போது உயிர் எதிர்ப்பொருளை உற்பத்தியாக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி. சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து என்னது? Option B. இது வந்து லிம்போசைட். இது நம்மளுடைய டிசி அகாடமியோட ரெஃபரன்ஸ் பாட்னி புக்கில் வந்து இதுக்கு உண்டான ஆன்சர் வந்து இருக்குது. சரிங்களா? அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. பொருந்தாத இணைனா விட்டமின் கொடுத்துட்டாங்க, இதை அது ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய்களை பற்றி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ vitamin D, thiamine, vitamin K, niacin நாலு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இப்போ இதில் விட்டமின் டி வந்து பார்த்துட்டிங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட நோய். அப்போ உதாரணத்துக்கு அப்போ இது வந்து ரிக்கெட்ஸ் அப்படிங்கிறது கரெக்டு. ரெண்டாவது தயமின் அப்படிங்கிறது விட்டமின் பிங்க. விட்டமின் பினால என்னது? பெரி பெரி தான். அப்போ இதுவும் கரெக்டு. அடுத்தது நியாசின், நியாசினும் அதில் தான் வரும். அப்போது பெல்லக்ரா, இதுவும் கரெக்டு. இந்த விட்டமின் கே வந்து மெயினாக எதுக்கு பயன்படுத்துதுன்னா ரத்தம் உறைதல். ரத்தம் உறைதல் முதல்ல இது வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா ரத்தம் உறைதலுக்கு பயன்படுத்தப்படும் விட்டமின் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ விட்டமின் கேன்னு வந்தது. இப்போ இது வந்து பார்த்தோம் பொருந்தாத இணையில கொடுத்துருக்குறாங்க. ரத்தம் உறைதலுக்கு தான் விட்டமின் கே. அப்போ மலட்டுத்தன்மைக்கு எந்த விட்டமின் வரும் அப்படின்னா விட்டமின் இ. விட்டமின் இ தான் வந்து மலட்டுத்தன்மைக்கு வரும். அப்போ ஆன்சர் என்ன? Option C. இது நம்மளுடைய டிசிஏ அகாடமியோட ரெஃபரன்ஸ் மெட்டீரியலில் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து இருக்குது. சரிங்களா? இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க.
இப்போ நாம் சயின்ஸ் டாப்பிக்கில் ஜுவாலஜி வீடியோஸ் பார்த்துட்டோம். நீ அடுத்து வரப்போகிற வீடியோஸில் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். Thank you.